ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஒரே ஒரு முட்டையும் ப்ரெட்டும் வச்சு நல்லா டேஸ்ட்டான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ண வந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பாதி கேரட்டு, கூடவே ஒரு பாதி கேப்சிகம். இது எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை கொஞ்சம் அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு முட்டை, ஒரு 2 பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், கூடவே இந்த வெஜிடபிள்ஸ்க்கும் இந்த பூண்டுக்கும் சேர்த்துனா உப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடித்து எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு, அதாவது ஒரு மயோனிஸோட ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது கூடவே நம்ம ப்ரெட் பீசஸும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 8லேருந்து 10 ப்ரெட் துண்டுகளை எடுத்திருக்கேன். இதை நம்ம கை வச்சு நல்லா பிச்சு இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். பிச்சுட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு நமக்கு வந்து பிசையும் போது ஒரு மாவோட கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதாவது நல்லா லிக்விடாகவும் இருக்காது, ரொம்ப திக்காகவும் இருக்காது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நமக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ, கட்லெட்டோட ஷேப்லேயோ இல்லை ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள் என்ன மாதிரி நமக்கு ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணலைன்னா கையை அடிக்கடி நீங்கள் தண்ணியில் கழுவிட்டு கூட நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஷேப் வந்து சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீஸை ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஆல்ரெடி ப்ரெட்டில் பவுட்ரு பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் க்ரம்ஸ் தான். அதில் நல்லா கோட்டிங் கொடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 to 15 minutes வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகி வந்துடும். ஆயிலில் போடும்போது உங்களுக்கு வந்து உதிர்ந்து வராது. நம்ம எக்கில் கோட் பண்ணவோ மைதா மாவில் கோட் பண்ணவோ வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 an hour வச்சு எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக உள்ளே சேர்த்திடுங்க. சேர்த்திட்டு மேலேயுமே கொஞ்சம் அந்த சூடான ஆயிலை நீங்கள் நல்லாவே தெளித்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பீசஸுமே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. குறைஞ்ச பொருட்களில் சீக்கிரமாக டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. ஈவினிங் டீ கூட சாப்பிட, நோம்பு கஞ்சி கூட சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மயோனிஸ் இல்லை சாஸ் கூட தொட்டு சாப்பிடுங்க. குட்டீஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக கொஞ்சம் குறைஞ்ச நேரத்தில் செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.